Welcome to share market. Share MARKETனா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, SENSEX என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil millionaires. வணக்கம். போடலாம் போகலாம். இன்றைக்கி மண்டேக்கான MARKET update பார்க்கலாம். இன்றைக்கி வந்து MARKET வந்து காலையில் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் தான் ஓப்பன் ஆச்சு. தென் அதுக்கப்புறமா டைம் போக போக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே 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 போச்சு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட்ஸ், 90 பாயிண்ட்ஸ், 110 பாயிண்ட்ஸ் அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா MARKET வந்து பாசிட்டிவ்ல போச்சு. பட் ஆனால் அது ரொம்ப நேரம்லாம் நீடிக்கல. ஏன்னா அதுக்கு ரீசன் என்னென்னா நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இப்போ MARKET வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. FII வந்து தொடர்ந்து அவுட்ஃப்ளோ போயிட்டே இருக்குது மணி, அது மாதிரிலாம் இருக்கனால MARKET வந்து பார்த்தீங்கன்னா சஸ்டெயின் ஆகலை. அதுக்கப்புறமா திரும்ப ஒரு 20-30 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்க்கு வந்தாங்க. திரும்பவும் MARKET ஏற்றுனாங்க. திரும்ப ஒரு 60 பாயிண்ட்ஸ் போனாங்க. பட் திரும்பவும் முடியும் போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடியும் போது பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ் தான் முடிஞ்சிருக்கு. 24,634ன்ற பாயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா MARKET வந்து இன்றைக்கி நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இது வந்து ஏன் மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே ஆசிலேஷன்ஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்னா முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா MARKET வந்து சஸ்டைன் ஆகலை, நிற்கல. அது வந்து MARKET வந்து விழுறக்கு பார்த்துருந்தப்போ நம்மளுடைய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 3 நாள், அதாவது சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சிப்பில் நம்ம போகிறவங்க வந்து டேட் வந்து கரெக்டாக அந்த டேட்டில் நம்ம போட்டே இருப்போம். ஸோ அந்த 3 நாள் காசு வந்து இருக்கும் அவங்ககிட்ட. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து டம்ப் பண்ணது தான் மெயின் ரீசன். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா MARKET வந்து கீழே விழும்போதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஃபுல்லாக தூந்து அது வந்து தாங்கி பிடிச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக அப்படி சொல்லலாம். ஏன்னா அதுதான் உண்மை. இதனால தான் வந்து MARKET வந்து மேலே கீழே மேலே கீழே ஆசிலேட் ஆகிட்டே இருக்குது. MARKET வந்து இப்போ ஒரு மாதிரி வந்து கன்சாலிடேஷன் மோட் தான் இருக்குது. இது வந்து புல் மார்க்கெட்டாக இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது கிடையாது. மார்க்கெட்டில் வந்து எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து கீழே கீழே மேலே போயிட்டு தான் வரும். ஸோ நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணியிருக்க ஸ்டாக்ஸ் வந்து கரெக்டாக அதில் இருங்க. அது வந்து எந்த அளவுக்கு கரெக்ட் ஆகும்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஏன்ற ஒரு ஸ்டாக் வந்து 500 ரூபாய் இப்போ இருக்குது. பட் ஆனால் அது வந்து 400 தான் வந்து நல்ல ரேஞ்ச் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதாவது நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. அது டெப்ட் டு ரேஷியோ இருக்கட்டும், இல்லை அதெல்லாம் வந்து எல்லாமே போட்டு பார்த்துட்டு பிஇ ரேஷியோ வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ப்ரைஸ் டு earnings வந்து இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நான் கன்சிடர் பண்ணுவேன், அதோடைய ப்ரைஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா வந்து லாஸ்ட் 5 இயர்ஸோ லாஸ்ட் 10 இயர்ஸ் சார்ட்ஸோ நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய ஆவரேஜ் வந்து பிஇ வந்து பார்த்தீங்கன்னா இது, அவங்களுடைய ஆவரேஜ் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இருந்தாங்கன்னா அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே அனலைஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு ஒரு ஸ்டாக்குமே உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்க ஸ்டாக்கை. ஸோ அதனால் வந்து MARKET வந்து இப்போ மேலே ஏறி உங்களுடைய ஸ்டாக் வந்து டக்குன்னு இப்போ மேலே இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேலே போயிருமோன்னு சொல்லிட்டு பயப்படலாம் வேணாம். ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் மோடில் தான் இருக்குது. ஒரு சில ஸ்டாக்ஸ் அது மாதிரி இருக்குது. பட் நான் எல்லா ஸ்டாக்ஸுமே நான் சொல்ல கிடையாது. பட் MARKET வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறனால நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக யோசித்து பண்ணுங்கள். MARKET வந்து எந்தெந்த செக்டாரில் என்னென்ன நடந்துச்சுன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மேஜராக வந்து யாரெல்லாம் பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 9:15க்கு MARKET ஓப்பன் ஆகுதுன்னா ஒரு 12 1 மணி வரைக்குமே நம்ம பார்த்தோன்னா பிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய நிஃப்டி பிஎஸ்சின்னு சொல்கிறது அந்த ஒரு இண்டெக்ஸ் தான் வந்து ரொம்ப பாசிட்டிவ்ல இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறமா மேலே மேலே வந்து இப்போ கடைசியாக முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸும் நிஃப்டி பிஎஸ்யூ பேங்க்கும் வந்து மேலே ஏறி இருக்குது. அவங்க தான் வந்து டாப்பில் இருக்காங்க. பிஎஸ்யூ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 2% பாசிட்டிவ்ல இருக்காங்க. ஆயில் அண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.35% வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கான மேஜர் ரீசன் என்ன, பிஎஸ்சினா என்னன்னா பப்ளிக் செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான். இதுதான் வந்து பிஎஸ்யூ பேங்க்னா அவங்க பப்ளிக் செக்டாருடைய பேங்க்கு. ஆமாம் வந்து ஆயில் அண்ட் கேஸ், இதெல்லாம் ஆயில் அண்ட் கேஸ் வந்து இன்றைக்கி ஏன் மேஜராக வந்து பாசிட்டிவ்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கான மெயின் ரீசன் வந்து அந்தமானில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பயங்கரமான ஒரு ஆயில் ரிசர்வ் வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹர்தீப் சிங் பூரி அவங்க வந்து மினிஸ்டர் இருக்காங்கல்ல, யூனியன் மினிஸ்டர், அவர் வந்து அது மாதிரி சொல்லியிருந்தார். மத்திய அமைச்சர் அது மாதிரி சொல்லியிருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு மாதிரி எப்படின்னா ஓகே அப்போ வந்து நம்மளுக்கு ஆயில் ரிசர்வ் கிடைச்சிச்சாட்டுன்னு சொல்லிட்டு அது வந்து அந்த ஒரு பாசிட்டிவ். எப்பவுமே MARKET நம்மளுக்கு தெரியும், MARKET வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ன்றது அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா அது வந்து அந்த ஒரு நியூஸ் தான். அஃபிஷியலாக எப்போ நியூஸ் வருதோ அப்போ வந்து MARKET வந்து அந்த ஸ்டாக்கை நம்ம போய் பார்க்கும்போது வந்து செல்லில் இருக்கும். இது வந்து இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா GST 2.0 அந்த நியூஸ் நம்மளுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், மற்ற ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், எது எதெல்லாம் அதில் வந்து பெனிஃபிட் ஆகுதோ எஃப்எம்சிஜி செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே பீக்கு போயிட்டாங்க. எப்போ இந்த அறிவிப்பு வந்துச்சு, 5ஆம் தேதி வந்துச்சு செப்டம்பர் மாதம். அப்போவே எல்லாம் அடிச்சு தள்ளிட்டு மேலே போயிட்டாங்க. பட் ஆனால் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் ஆகிறது எப்போ, 22ஆம் தேதி. 22ஆம் தேதி MARKET இருந்துச்சு, டவுன் ட்ரெண்டில் தான் இருந்துச்சு. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆட்டோ அன்னைக்கு முக்கியமாக சொல்லணும்னா ஆட்டோ செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு மாதிரி டவுனில் இருந்துச்சு. ஆனால் 5ஆம் தேதியிலேருந்து ஒரு 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா 16% வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஆட்டோ வந்து ஏற்றி இருந்தாங்க. அதுதான் ஒரு ஃபேமஸான ஒரு கோட் கூட சொல்லுவாங்க மார்க்கெட்டில், buy the news sell the market அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு அந்த வந்து புரளின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்துச்சுனாவே MARKET யார். அதுதான் மெயின் ரீசன் இந்த ஆயில் அண்ட் கேஸ் வந்து ஏன் வந்து இவ்வளோ பாசிட்டிவ் இருந்துச்சு, பிஎஸ்சி ஸ்டாக்ஸ்லாம் ஏன் வந்து இன்றைக்கி இவ்வளோ மேஜராக மூவ் ஆனாங்கன்றது ரீசன் என்னென்னா இதுதான். அதை வந்து அந்த ஆயில் ரிசர்வ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, பட் அஃபிஷியலாக அவங்க கண்டுபிடிச்சி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே ஏறுமான்னு கேட்டால் ஜஸ்ட்டு சும்மா ஒரு லைட்டாக தான் ஏறி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்டைலர்ஸ் அவங்க தான் வந்து ஓகேலா இன்றைக்கி கன்ஃபார்ம் வந்துச்சுன்னா அப்போ நாளைக்கு MARKET நினச்சி நம்ம போவோம். பட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து அன்றைக்கி விழுந்திருக்கு. ஏன்னா அன்றைக்கின்னு பார்த்து எல்லாருமே அது டாப்பில் இருக்கும்போது எல்லா அந்த மேஜர் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து அன்றைக்கி விற்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுதான் ரீசன் ரீட்டைலர்ஸோடைய ட்ராப்னு சொல்லலாம் இதை. ஸோ இதுதான் அந்த ஆயில் அண்ட் கேஸ் வந்து இன்றைக்கி ஏற்றது. அதாவது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைலர்ஸ் எல்லாருமே போயிட்டு வாங்கிட்டாங்க நான் சொல்ல கிடையாது. பட் ஒரு சிலர் வாங்கினாங்க. இருந்தாலும் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோடைய பங்கு இதில் அதிகமாக இருக்குது. அவங்க தான் வந்து இது மேஜராக இன்றைக்கி ஏற்றுறதுக்கு முக்கியமான ரீசன்ஸ். இன்றைக்கி இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும்னு நான் நினச்சிட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ரெக்கார்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லேக்ஸ் போயிருக்கு ஒரு கிலோ. அதாவது இதுதான் வந்து அவங்களுடைய ரெக்கார்ட் பிரேக். இதுதான் வந்து ஆல் டைம் ஹை சில்வருக்கு ஃபஸ்ட் டைம் இது மாதிரி ஆயிருக்கு. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு தான் ஃபஸ்ட்லேருந்தே நாமளும் நம்ம வீடியோவில் சொல்லிட்டே இருக்கோம், கோல்டு பீஸும் சில்வர் பீஸும் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிக்கோங்க, ஒட்டுக்கா வாங்க முடியாதுன்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் நீங்கள் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள், அதாவது ஃப்ரைடே லாஸ்ட்டாக முடிஞ்சதா நம்ம மார்க்கெட்டில். ஸோ ஃப்ரைடே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம திங்கக்கிழமை இன்னைக்கு தான் வந்து சப்போஸ் கோல்டு பீஸாக இருக்கட்டும், சில்வர் பீஸாக வாங்குறதா இருந்தாலும் இப்போ தான் நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ சில்வர் பீஸ் இன்னைக்கு மார்னிங் நம்ம ஓப்பன் ஆகும்போது இருந்தால் 4% பாசிட்டிவ்ல இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 4% பாசிட்டிவ்னா அன்றைக்கும் இன்றைக்கும் வெள்ளிக்கிழமை வந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து 4% வந்து பாசிட்டிவ்ல இருக்குது சில்வர் வந்து ஒரே நாளில். ஸோ இது வந்து ரெக்கார்டாக பயங்கரமான ஒரு ரெக்கார்டு. சில்வர் வந்து பயங்கரமாக ரேட் ஏறிட்டே தான் இருக்குது. சில்வருடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பீஸோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 137 ரூபான்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக இப்போ ஒரு 3 மாதம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 102 ரூபாயில் தான் இருந்துச்சு ஒரு பி. சில்வர் வந்து பயங்கரமான ஒரு இதில் தான் இருக்குது. ஏன்னா சில்வர் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க, ஈவிக்கும் அது வேணும், செமிகண்டக்டருக்கும் சில்வர் வேணும். அது இல்லாத வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே வந்து அந்த கவரிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து கவரிங் செயின் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே வந்து அந்த சில்வரில் செய்யக்கூடிய அந்த காஸ்மெட்டிக்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறனால அது இல்லாமல் வந்து சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டு சில்வர் தான் எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க காலங்காலமாக. இப்போ கோல்டு வந்து பயங்கரமான ஒரு ரேட்டில் இருக்குது, யாரும் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கிறனால நெக்ஸ்ட் வந்து சில்வர் பூம் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் இவி வெஹிக்கல்ஸ்க்கும் செமிகண்டக்டர் இது ரெண்டு தான் வந்து நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் ஒரு 5 to 10 years வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பூம் ஆகக்கூடிய செக்டர்ஸ்னு பார்க்கும்போது அது வந்து இவி ரெனியூவபிள்ஸ் எனர்ஜி இந்த செக்டாரும், செமிகண்டக்டர் செக்டாரும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதுதான். இப்போ இதில் வந்து செமிகண்டக்டருக்கும் இல்லை வந்து ஈவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து கட்டாயமாக தேவைப்படும்னு சொல்லிட்டு அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது சில்வருடைய ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஏற தான் போகுது. நெக்ஸ்ட்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் சில்வர்னு சொல்லி எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அதுதான் வந்து மார்க்கெட்டை வந்து மூவ் பண்ணுறது. ஒரு கம்பெனி மேலே வந்து அந்த ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி அது மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் வந்து மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் மேலே எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை வரனால எல்லாருமே பை பண்ணுறாங்க. அதனால் வந்து சில்வருடைய ப்ரைஸ் வந்து ஏறிட்டு இருக்குது. இதுதான் வந்து சில்வர் ஏறதுக்கான முக்கியமான ரீசன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து கண்டிப்பாக அதில் வந்து நம்மளுக்கு லாஸ் எல்லாம் ஆகாது. ஸோ அதனால் அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து ஃபிசிக்கலாகவும் வாங்கி வைங்க. இல்லைன்னும் போது இந்த மாதிரி வந்து பீஸாகவும் வாங்கி வைக்கலாம். இல்லை வந்து நான் வந்து சில்வருக்கு ஏதாவது அது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லை நான் வந்து சிப் மாதிரி எதனா பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது. சப்போஸ் வேணும்னா சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம வந்து வீடியோ போடுறோம். இல்லை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணாலே அதிலே வந்து நம்ம சொல்கிறோம் எந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணுவோம். ஸோ சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரைட்டான ஒரு ஃபியூச்சர் இருக்குது. ஸோ அதை மறந்துடாதீங்க. சில்வர் மேஜராக மூவ் ஆன ஸ்டாக்ஸ் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா Wockhardt, அதாவது WOCKHARDT அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த Wockhardt அப்படின்ற ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கரமான ஒரு ஹைக்கு போனாங்க இன்றைக்கி. அவங்களுடைய இப்போ ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1542 இருக்காங்க. இதுக்கு ஏன் வந்து திடீர்னு அவங்களுக்கு வந்து பயங்கரமாக ஏறிச்சுன்னு பார்க்கும்போது அவங்க வந்து தயாரிக்கக்கூடிய மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் ட்ரக்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% டேரிஃப்லேருந்து ஃபுல்லாக எக்ஸம்ஷன் இருக்குது. அது வந்து எந்த விதத்துலையும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்ஸ் வந்து இப்போ எல்லாமே வந்துட்டு இருந்ததுனால ஸோ பயங்கரமான ஒரு ஹை அவங்களது இன்றைக்கி வந்து பயங்கரமான ஒரு மூவ் ஆகுதுன்னா அது அவங்க தான். மற்ற ஃபார்மா செக்டர்லாம் இன்றைக்கி பெருசாக விழலையே, பட் ஆனால் வந்து விழுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா அது வந்து ஃபார்மா செக்டர் நம்ம அப்போவே சொன்னோம், நம்மளுடைய வீடியோவில் சொல்லி தான் இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு 2 to 3 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக விழாது. ஏன்னா நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் பயங்கரமாக வந்து விழாமல் இருக்க பார்த்துப்பாங்க. பட் நெக்ஸ்ட்டு வந்து எதனா ஒரு இதுக்கு மூவ் ஆகும்போது இங்கேருந்து பணம் எடுத்தாகணும் அப்படின்ற நிலைமை அவங்களுக்கு வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதான் சொல்கிறோம், ஃபார்மாவும் ஐடிலையும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. அது எப்படி என்ன ஆகுன்றது தெரியாது நம்மளுக்கு. ஸோ திரும்ப சொல்கிறேன், கொஞ்சம் காஷியஸாக இருங்க. பட் நீங்கள் வாங்குறதா இருந்தால் நீங்கள் ஓன் ரிசர்ச் பண்ணிட்டு உங்களுடைய ப்ரைஸில் இருக்கிறா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து செபி ரெஜிஸ்டர்டு கிடையாது. அதனால் நாங்கள் எந்த அட்வைஸும் கொடுக்க முடியாது. எங்களுக்கு தோன்றது நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். மற்றபடிக்கு எதுவும் இல்லை, நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா, இந்த 2025 மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டாடா குரூப்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிருக்கு. அவங்களுடைய மார்க்கெட் கேப் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து என்னன்னு நம்மளுக்கு கேட்டோம்னா, இதுக்கு முக்கியமான ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா TCS அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 3800 ரூபா 3900 ரூபாயால இருந்த அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2800 ரூபா 2900 ரூபாய்க்கு வந்துடுச்சு. அவங்க வந்து மேஜரான ஒரு லாஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா, ஐ மீன் மார்க்கெட் கேப்பில் அவங்க வந்து விழுந்தது பார்த்தீங்கன்னா அது வந்து TCS தான். ஏன்னா அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து பணம் கொளிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது வந்து பயங்கரமான ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கிறது தான் மேஜர் ரீசன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸும் வந்து பயங்கரமான ஒரு சரிவில் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஜாக்வார் லேண்ட் ரோவர் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இஷ்யூ. பட் ஆனால் வந்து இவங்க அவ்வளோதானா டாடா முடிஞ்சிச்சா அப்படின்னு நம்மளாம் கேட்கக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா அவங்க மீண்டு வருவாங்க, கண்டிப்பாக மீண்டு வருவாங்க. இப்போ வந்து சைபர் அட்டாக்லாம் நடந்துச்சு அந்த ஜாக்வார் லேண்ட் ரோவரில். பட் இருந்தாலும் வந்து அவங்களோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 670 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அந்த 50% டேரிஃப் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா 636க்கு போச்சு டாடா மோட்டார்ஸோடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். பட் மற்றபடியெல்லாம் 700 ரேஞ்சில் தான் வந்து அவங்க சுற்றிட்டு இருந்தாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா 680 690 அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்வார் லேண்ட் ரோவரால் மேஜரான இஷ்யூ அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. TCS வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமாக விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏன்னா IT sector வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷரில் இருக்கிறனால அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ரீசன்ஸ். டாடா இண்டஸ்ட்ரீஸ் இல்லை டாடா காங்க்ளோமேட்டர் ஏன் வந்து இந்த அளவுக்கு விழுந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து TCS தான். பட் ஆனால் இது வந்து பயங்கரமான ஃபாலாக திரும்ப அவங்களால எழவே முடியாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா IT sector வந்து கொஞ்சம் டவுனில் இருக்கும். அதுக்கப்புறமா கண்டிப்பாக திரும்ப ரெக்கவர் ஆகி பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு தான் எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம அவ்வளோதான் டாடா குரூப்பே முடிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு மன நிலைமைக்கு வந்துட வேணாம். கண்டிப்பாக டாடா இதிலலாம் தாண்டி வந்துடுவாங்க. இப்படி பார்த்தோன்னா investors என்ன சொல்கிறாங்க, GST பூமாக இருக்குது, GST 2.0 வந்திருக்கு, மார்க்கெட் வந்து எல்லாம் பயங்கரமாக பூம் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் மார்க்கெட் கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்குது. பட் எல்லா ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மார்க்கெட் வந்து கண்டிப்பாக ரெக்கவர் ஆகும், ரெக்கவர் ஆகணுங்க. அதே மாதிரி இன்னொன்று நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், மார்க்கெட் எந்த அளவுக்கு கன்சாலிடேஷன் ஜோனில் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பவுன்ஸ் கொடுக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் 1 இயராக வந்து மார்க்கெட் வந்து நோ ரிட்டர்ன்ஸ். கிட்டத்தட்ட 26,400 500 அந்த பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ 24,600ன்ற பாயிண்ட்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்க்கும்போது மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஒரு வருஷத்தில் வந்து அந்த லாஸ்ட் இயரோடைய அந்த ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணவே இல்லை மார்க்கெட். அதுக்கப்புறமா விழ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா இன்னும் விழுந்துட்டு திரும்ப ரெக்கவர் ஆகிட்டு விழுந்துட்டு ரெக்கவர் ஆகிட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. கன்சாலிடேஷன் ஜோனில் தான் இருக்குது. பட் இது வந்து கண்டிப்பாக மார்க்கெட் வந்து பயங்கரமாக ஒரு பூம் கொடுக்கும். பட் ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நாம் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கன்சாலிடேஷன் ஜோனில் இருக்கும்போது நம்மளுக்கு பிடிச்ச ஸ்டாக்ஸ் பிடிச்ச ஏர்னிங்ஸில் இருக்கும், இப்போ பிடிச்ச ப்ரைஸில் இருக்கும். பிடிக்கலனாலையும் <laughs> ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம பார்த்து அது கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் நம்ம நினச்ச ப்ரைஸுக்கு வரும். அதாவது நம்ம நினைக்கிறது வந்து இப்போ ஒரு 7 ரூபாயில் இருக்கக்கூடிய ஸ்டாக் வந்து 100 ரூபா 150 ரூபாய் அப்படி கிடையாது, நான் சொல்லலை.
நம்ம வந்து அந்த அனலைஸ் எல்லாம் பண்ணிட்டு ஓகே இந்த ரேஞ்சில் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்ச ஜோன் கண்டிப்பாக எல்லா ஸ்டாக்ஸும் வந்திருக்கும். ஆல்ரெடி அந்த லாஸ்ட் ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த 2 மாதம் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு, வந்திருக்கலாம். சப்போஸ் மிஸ் பண்ணியிருந்தாலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு 5 ரூபா 10 ரூபா இல்லை ஒரு 20 30 நாளையும் பார்த்து சுதானமாக வந்து எந்தெந்த ஸ்டாக்கு எந்தெந்த செக்டாரில் வந்து டவுனில் இருக்கோ அந்த டைமில் பார்த்து இது பண்ணுறோம். ஏன்னா இப்போ இதே டைமில் கன்சல்டேஷன் ஜோனில் இருக்குது, நம்ம வாங்கினா அப்படின்னா இதுக்கப்புறம் அப்படியே பயங்கரமாக போயிடும் அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து 3700 3750 800 ரூபாய்க்கெல்லாம் போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3300 3400 இருக்குது. ஸோ நம்ம அப்போ வாங்கிட்டு இப்போ வந்து ஏன் அது குறைஞ்சிச்சு அப்படிலாம் நம்ம கேட்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக நிச்சு பார்த்து வாங்கி எந்தெந்த ஸ்டாக் வந்து நம்மளுக்கு இதுக்காக இருக்கோ அது பெஸ்ட்டு டைம் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான். சப்போஸ் MARKET இன்னும் விழுந்துச்சுன்னா அது இன்னும் அதிகமான நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம அதை கன்சிடர் பண்ண. ஸோ பார்த்து எது வேணுமோ அது ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணி அந்த ப்ரைஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. இல்லை அந்த பயங்கரமாக விழுந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு, அதாவது கன்சிடர் பண்ணியிருப்பீங்களா ஒரு 30 ஸ்டாக் வேணும் அந்த மாதிரிலாம் நினச்சிருந்தீங்கன்னா ரொம்ப விழுந்திருக்கு இதுக்கு மேலே விலை வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா நாமளும் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். என்ன ரீசன் எதுக்காக அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள், மார்க்கெட்டோட அப்டேட்ஸும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எப்படி வாங்கணும் என்ன வாங்கணும் கரெக்டாக யோசிச்சு பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா கன்சல்டேஷன் ஜோனில் தான் இன்வெஸ்டருக்கு ஒரு best opportunity. Suppose bull market ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது மேலே மேலே போயிட்டு தான் இருக்கும். ஸோ பார்த்து எந்த ஸ்டாக்ஸ் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம்.